ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, புதுசாக வீட்டில் புறாவை எப்படி பழக வைக்கிறதுன்றதை பற்றி தான் வீடியோ போட போகிறேன். புதுசாக வளர்க்குறவங்களுக்கு அப்படியே இதை பார்த்து அப்படியே ரெகுலராக ஃபாலோ பண்ணால் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் ஏன்னா இப்போ தானே செட் பண்ணுறேன், அப்படியே எல்லோரும் ஒன்றா ஒரே மாதிரியே போகலாம் அப்படின்றதுக்காக. அதுக்காக ஏற்கனவே புறா வச்சுக்கிறவங்களாம் இந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்களாம் பார்த்துட்டு நான் என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள். ஒழுங்காக வச்சுருக்கேனா செட்டப்லாம் அப்படின்ட்டு. இதுதான் நம்ம கூண்டு. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் இப்போ புதுசாக ஒரு இடம் மாறி இருக்கேன், அங்கே புறா செட் பண்ண போகிறேன்ட்டு. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நான் ஏற்கனவே வேறு இடத்துல புறா வளர்த்துன்னு இருந்தேன், வேறு வீட்டில் இருக்கும்போது. அதோட ஓல்டு வீடியோஸ்லாம் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ புதுசாக இந்த இடம் வந்ததுனால இங்கே நான் செட் பண்ண போகிறேன். அதனால் இதை அப்படியே ஒரு சீரீஸாக எடுத்துன்னு போக போகிறேன். புறா எப்படி பழகுது, என்ன ஏதுன்றதை பொறுத்தலாம், எத்தனை நாளில் திறந்து விட்றேன், என்ன ஏது அப்படின்றதெல்லாம். அதனால் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூடயே ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. இதுதான் நம்ம பசங்க. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற புறா. கொஞ்சம் விற்றுட்டோம் முன்னாடியே, இப்போதைக்கு கொஞ்சம் மட்டும் எடுத்து தந்துருக்கோம் புது இடத்துக்கு. இதுதான் நம்ம இடம். இந்த இடம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். மொட்டை மாடின்னா சுத்தமாக க்ளீனாக இருக்கும். நான் ஏன் மொட்டை மாடியில் செட் பண்ணாமல் இங்கே கீழே செட் பண்ணியிருக்கேன்னா, மொட்டை மாடியில் செட் பண்ணால் எல்லார் வீட்டு மொட்டை மாடிலையும் போய் உட்காரும் கொள்ளும். பழைய இடத்துல அப்படி தானே இருந்துச்சு. சரி மறுபடியும் ஏன் அதே இங்கே பண்ணுவான்ட்டு கீழேயே செட் பண்ணுறேன். அவ்வளோதான். நம்ம குவீனை தான் ஃபஸ்ட்டு கூண்டு உள்ள விட்லான்னு பார்த்தேன். குவீன்னா பியூர் ஒயிட் என்கிட்ட ஒன்று இருக்காத, ஆனால் அது உடம்பு சரியில்லாமல் கூனி குறுகின்னு இருந்திருக்கும். அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். சரி அதனால் அதை விட்டுட்டு மச்சக்காரனை பிடிச்சிட்டேன். ஏன்னா அதுவும் இது ரெண்டும் தான் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்லேருந்தே இருக்கிறதா. சரி குவீனு இல்லை மச்சக்காரன்ட்டு மச்சக்காரனை பிடிச்சிட்டேன். இதுதான் நம்ம செட்டப்பு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் எதனா சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். கொஞ்சம் சிம்பிளாக தான் செட் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் ஒன்றும் பண்ணல. அப்படியே இருந்த பாத்ரூமை இப்படி யூஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் கூண்டு புறாவுக்காகலாம் எதுவும் பண்ணல. புதுசாக வளர்க்குறவங்க மொதல் நம்ம கேஜ் மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக செட் பண்ணிடணும். ஏன்னா கேஜ் பிடிச்சா மட்டும்தான் புறா வீட்டில் தங்கும். கேஜில் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எலி பூனை ஏதாவது பயமுறுத்துகிற மாதிரி புறா தங்காது அவ்வளோ சீக்கிரம், டப்புன்னு பறந்துடும். அது என்ன புறா, எவ்வளோ புறா நம்ம எத்தனை ஜோடி வாங்கியாந்து வச்சுருந்தாலும் சரி, கேஜு செட் ஆகலைன்னா புறா பறந்துடும். அதே போல் வளர்க்குறவங்க வந்து ஒரு ஜோடியில் ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதிகபட்சம் ரெண்டு ஜோடி மூணு ஜோடி அந்த மாதிரி வச்சுருந்து புறா வளர்த்தா தான் ஒன்றுத்துக்கு ஒன்று அப்படியே நிற்கும். நம்ம ஒரே ஒரு ஜோடியில் ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது பழக வைக்கிறது கஷ்டம். அப்படியே பழகுனாலும் டக்குன்னு எதனா ஒன்று கலையுதுன்னு வச்சுக்கோங்களேன், காக்கா கலையுதோ இல்லை ஏதோ கலையுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜூட்டு விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே போயிடும். அது அவ்வளோ சீக்கிரம் திரும்பாது. அதனால் நம்ம ஒரு ரெண்டு ஜோடி மூணு ஜோடி வைக்கிறது தான் பெஸ்ட்டு.
மச்சக்காரனை தான் மொதல் பிடிச்சி டேப் போட்டேன். ஒரு சிலவங்க டேப் போடுவாங்க, ஒரு சிலவங்க ரெக்கை கட் பண்ணுவாங்க, ரெக்கை பிடுங்குவாங்க, லப்பர் பேண்ட் போடுவாங்க, பின்னு போடுவாங்க. நான் வந்து டேப்பு தான். ஒன்று டேப் போடுவேன், இல்லை ரெக்கை பிடுங்குவேன். இது ரெண்டும் தான் நான் அதிகம் பண்ணுவேன். ரெக்கை பிடுங்கிறது வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ ரொம்ப கொஞ்சம் சுச்சித்தனமாக இருக்குது அப்படின்னும் போது நான் ரெக்கை பிடுங்கிடுவேன். ஏன்னா டேப்பில் கூட முக்கால்வாசி புறா பறக்கும் டேப்போடையே. ரெக்கை பிடுங்கினா ஓரளவுக்கு இருக்குன்றது எனக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போதைக்கு ஜோடியாகிறாங்க. குயின் உடம்பு சரியில்லாததுனால நம்ம கருப்பி ஜோடி ஆகிப்போச்சு. அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு விட்டேன். விட்டோன்னே பார்த்தீங்கன்னா கூண்டு கிடச்ச சந்தோஷத்தில் ஒரே குஷி. ஏன்னா எல்லா புறாவோடையும் மொத்தையாக இருந்துச்சுங்களா, அதனால். இப்போ இவங்க ரெண்டு பேரில் தான், இப்போ இவங்க ரெண்டு பேரும் நம்ம வெடை நமக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கு நான் டேப்பே போடாமல் விட்டு வச்சுருக்கேன். அதை நான் பண்ணது சரியா தப்பான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன் இப்படி விட்டு வச்சுருக்கேன்னா, சரி இதுங்க ரெண்டும் வெடை இல்லை, வெடைனா இப்போ தான் வெளில வந்துச்சுன்னு சொல்ல முடியாது, அங்கே இருக்கும்போது வெளில வந்தது. இப்போ ஒரு கள்ளி ரெண்டு கள்ளி இருக்கும். சரி மற்ற புறாவோட இருக்குன்ட்டு அப்படியே டேப் எல்லாமே விட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் பண்ணது சரியா தப்பான்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம கொண்ட ஜோடி இவங்க ரெண்டு பேருக்கும் டேப் போட்டு விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இவங்களாம் பெரிய ஜோடின்றதுனால இவங்களுக்கு டேப் போட்டு வச்சுருக்கேன், அவனுங்களுக்கு டேப் போடல. அப்புறம் இவனுங்களையும் எடுத்துன்னு போய் விட்ருக்கேன். இதான் நம்மக்கிட்ட இப்போ புறா, இதை மட்டும்தான் விட்ருக்கேன். அவன் குயினுக்கு ஜோடியாக அந்த டபுள் என்ட்ரி மேல் விடலை, அவனை கூட அங்கேயே கூண்டுலேயே இருக்கான். அப்புறம் ரெண்டு சிக்கு இருக்குல்ல, அது ரெண்டுத்தையுமே விடலை. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உள்ளேயே தீனி தண்ணி வச்சு வளர்க்கணும். தீனியும் தண்ணியும் உள்ளேயே வைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட்டு பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே நான் ரெகுலராக இனி வீடியோஸாக போடுவேன், அடுத்தடுத்த அப்டேட் அப்டேட்டாக பார்ட் ஒன் பார்ட் டூன்னு. அதனால் கூடயே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போதைக்கு இவனுங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கானுங்க. இவனை ஜோடியாக இதுக்காக விட்டு வச்சுருங்க. தனியாக இருந்துச்சுனாலும் இது கஷ்டம். அது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சிக்குங்களுக்கும் பெரிய புறா இருந்தால் தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கூடயே ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.